இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற அத்தனை பேருக்குமே கல்வியை பயன்படுத்த முடியாது. கல்வியை பயன்படுத்த முடியாதுன்னா இவங்க வந்து பள்ளி நிலை கல்வியில ஒண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரேக் ஆகியிருக்காங்க. இல்லைன்னா கல்லூரி படிப்பை படிச்சிருந்தாலும் அதுக்கு மாறான தொழிலை பண்றாங்க. அதை வந்து
பட் அவங்களுக்கு பிரேக் ஆகிற காலகட்டத்தில் இந்த மாதிரி நோய் அவங்கள பாதிக்கிறது இல்லை.
இல்ல, வராது. இது எப்போ ஆக்சுவலி தெரியும் அப்படின்னா 24 வயதுக்கு மேலதான் தென்படும். ஏன்னா புதனுடைய கர்மா அப்படின்றது இளமையில பண்ணக்கூடிய தவறுகள் எப்போ கரெக்டா வரும்னா சுக்கிரனை அனுபவிக்கிற டைம்ல தான் வரும். இப்ப சுக்கிரனை நம்ம எப்போ கரெக்டா அனுபவிக்க ரெடி ஆவோம்னா 23ல இருந்து 24 வயசு வரையும். புதனுடைய கர்மா எப்ப வேலை செய்யும்னா கரெக்டா வந்து 12ல இருந்து 20 வயசுக்குள்ளவும். இப்ப இந்த 12ல இருந்து 20 வயதுக்குள்ள யாரெல்லாம் நண்பர்கள், காதலர்கள் நம்பிய உறவுக்கு துரோகம் செய்கிறார்களோ அது புதன் கர்மாவா உடம்புல பதிவாகிடும். இது மொத விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் அப்படின்றது ரொம்ப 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 அதிகமாகுது. ஆனா அதற்கான காரணம் என்னன்றது இவங்களால கண்டே பிடிக்க முடியாது. அது எதனால வரும்னா இன்செக்யூரிட்டி ஃபீலால தான் இவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த சொரியாசிஸ் உள்ளவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட உள்ளவர்கள்ட்ட நான் நிறைய அனுபவத்துல பார்த்தப்ப ஒரே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, தன்னுடைய முழு வாழ்க்கையுமே ஒருத்தர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒப்படைச்சிடுறாங்க.